முதற்கன் வணக்கம் ஆனால் ஒரு சின்ன செய்தியை சொல்கிறது தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இந்த இடத்துல நான் அமைச்சிருக்கேன் மஞ்சள் வீரன் திரைப்படத்தின் இயக்குனர் செல்லம் தம்பி டிடிஎஃப் வாசன் இந்த படத்தில் கதாநாயகன் நடிக்கிறான்றது எல்லாருக்கும் தெரியும் படம் பூஜைப்பட்டாச்சு தற்சமயம் என்ன செய்துன்னா இந்த மஞ்சள் வீரன் திரைப்படத்திலிருந்து தம்பி டிடிஎஃப் வாசனை முழுமையாக நீக்கப்படுகிறார் அவருக்கு பதிலாக வேறு ஒருவர் கதாநாயகன் நடிக்க உள்ளார் அந்த புதிய கதாநாயகனையும் படத்தின் புதிய லுக்கையும் வருகின்ற அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி பத்திரிக்கையாளர்களிடம் அறிவுபடுத்து இந்த செய்திக்காக தான் உங்கள்கிட்ட நான் சதீச்சனை சார் என்னங்க சார் அவர் சார் சார் சூழ்நிலை ஒத்து வரல சார் இந்த படத்துக்காக தம்பி நம்ம கூட தான் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன் தம்பிக்கு பல வேலைகள் இருக்கிறதுனால அவர் அவரோட வேலைகளையும் பார்த்துட்டு இந்த சினிமாவையும் பார்க்கணுனால ஒத்து வரல சார் ஆனால் வேலைகள்லாம் அவர் வந்து கைது செய்யப்பட்டது ஒரு காரணமாக இருக்குமா ஏன்னா வந்து அவர் வாகனம் ஓடும் போது விபத்தியை அதெல்லாம் ஒரு காரணம் இல்லை சார் அது காரணமாக இருக்கல சார் அது கைது செய்யப்பட்டதெல்லாம் சில நாள் தான் சார் பல நாள் இல்லை அது காரணமாக மைண்டில் வரவே இல்லை சார் பொதுவாக நம்ம படைப்போடையே ட்ராவல் பண்ணணும் சொல்லி ஆசைப்பட்டேன் தஞ்சையோட டிராவல் வந்து படைப்பில் இல்லை சார் அதனால நான் மன ரீதியாக வந்து நிற்கிறேன் சார் சார் படம் பூஜை போட்டாச்சு சார் ஹீரோ போர்ஷனை தவிர மற்ற வில்லன் போஷன்கள் ஹீரோட அம்மா போஷன்கள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு சார் ஹீரோ போஷன் மட்டும் பேலன்ஸ் சார்

ஊர் உலகம் தெரிய அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து திருமணம் செய்கிற கணவன் மனைவியே சில சூழ்நிலையில டைவர்ஸ் வாங்கி பிரியறாங்க இல்லையா அதுபோல சில சூழ்நிலைகள் சார் அதனால நீக்க பாருங்க சார் அதுக்கு எதுக்கும் காரணம் இல்லை சார் அது என்னைக்கு அவனால தானே சார் அரஸ்ட் ஆகிறாரு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல முந்நூறு நாள் அவர் அரஸ்ட் ஆயிருந்தா பரவாயில்ல நீங்க சொல்றது நியாயம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அஞ்சு நாள் தான் அரஸ்ட் ஆகிறாரு முன்னூத்தி நாள் ஃப்ரீயா இருக்காரு சார் இல்ல சார் கருத்து வேறுபாடுலாம் இல்ல படைப்புக்கு எனக்கு ஒத்து வரல அதனால நான் நீக்கிறேன் சார் இன்னும் தெரிவிக்கல சார் சார் படப்பிடிப்பு ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிடுது சார் இல்லாமல் ஆர்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பொதுவாக கேட்டீங்க நீங்க அல்ல பங்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு சதவீத தான் வரும் அடுத்து ஹீரோ போஷன் இருக்குது வில்லன் போஷன் இருக்குது தனிப்பட்ட சீன்ஸ் இருக்குது எல்லாமே கலந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகன் போஷனே ஒன்றும் நேரத்தில் இவ்வளோ தான் வருது சார் அறுபத்தஞ்சு சதவீதம் தான் வரும் சார் அந்த மீதி நடித்தவர்கள் யார் யார் சார் சார் அதான் பதினஞ்சாம் தேதி உங்களுக்கு வந்து படத்தோட நியூலுக்கு வெளியிடறேன் ஆலை அதை ஃபுல்லாக வருது சார் நியூ லுக்கில் வராங்க சார் எல்லாருமே

இடின்னு வந்து ரெண்டு நாள் லெஸ்ட் மூணு நாள் லெஸ்ட்டு அது போல நம்மளால முடியாது சார் இது நம்ம கூட தான் இருக்கும்னு நம்ம ஆசைப்படுறோம் சார் அதுதான் சார் காரணம் இது ஒரு வாய்விலான படம் நான் வந்து ஜெயிக்கணும்னு சொல்லி போராடுறேன் ஏற்கனவே ஒரு படம் எடுத்து தோத்துட்டு இது லைஃப்னு சொல்லி நான் உட்காந்துருக்குறேன் நான் சும்மா டைம் வாசிங்க ஆள் கிடைச்சான் சொல்லிட்டு வச்சு என்னால் எடுத்து முடியாது சார்

கதாநாயகன் நீ அத்தின் பேர் ஒன்னா மாத்தப்படுவாங்க டைட்டில் மாறாது சார் மஞ்சள் வீரம் இல்லை இல்லை சார் அடுத்த வாட்டி ஆமாம் சார் ஆமாம் சார் இப்போ எடுத்துக்கிற ஹீரோவே இல்லை சார் இப்போ இருக்கிற ஹீரோ வந்து ஐம்பது கிலோமீட்டர் வகை தான் பைக் விட்டுவார் சார் இல்லை சார் அவர்கிட்ட சைக்கிள் மட்டும் தான் சார் ஆமாம் சார் இல்லை சார் இப்போ செலெக்ஷன் நடந்துட்டு புதுஹீரோ யாருன்னு சொல்லிட்டு அதில் ஒரு தம்பியும் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வச்சுருக்கிறேன் அவர் நம்ம சொன்ன சொல்லுக்கு கேட்கக்கூடிய ஒரு தம்பி கீச்ச கோட்டை தாண்ட மாட்டார் எங்கன்னா ஒரு படம் நடிச்சிருக்கிறார் அவரும் ப்ரிஃபரன்ஸில் இருக்கார் சார் ஆமாம் சார்

என் வாயில் நான் சொல்லவே இல்லை இல்லை சார் அதெல்லாம் நீங்கள் எங்கே கிசு கிசு சும்மா ட்ரோல் எங்கேனா பார்த்துட்டு வந்து சொல்லிருப்பீங்க நீங்கள் முக்கியமான செய்தி பார்க்கறது இல்லைன்னு நினைக்கிறேன் ட்ரோலை பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன் என் வாயில் சொல்லலை இல்லையா சும்மா ஜாலி கேட்குறீங்க அவ்வளோ பேர் இன்ஃப்ளூயன்சர் எல்லாருமே டிடிஎஃப் வாசனை எதிர்பார்க்குறாங்க டிடிஎஃப் வாசனே நான் வேணாம்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னா இப்போ அதை விட பெட்டர்மெண்ட்டை யாரை கொண்டு வரும்னு நினச்சி பாருங்க ம் அதை விட ஒரு உயரமான ஒருவரை தான் கொண்டு வருவேன் கீழே தாழ்ந்து போயிட மாட்டேன் ஆ அதெல்லாம் இல்லை சார் அதெல்லாம் எனக்கான போர்ஷனே எப்படி அவர் கூட கதாநாயகன் முடியும் அதுக்கு இதுக்கு காரணம் இல்லை சார் மஞ்சள் வீர்தான் சார் சார் உங்களுக்கு ஒன்று கேட்டுங்க கம்பெனி என் கம்பெனி நான் படம் பண்ணுவேன் தி பட்ஜெட் கம்பெனி என் கம்பெனி பேர் தான் டைட்டில் பண்ணிருக்கேன் அதை டைட்டில் பிரச்சனை வராது சார் என் பேரில் தான் இருக்குது சார் டைட்டில் குடியரசர் வித் டேரக்டர் குடியரசர் கவுன்சில் மெம்பர் அது டைட்டில் என் பேரில் இருக்குது அதனால் எந்த பிரச்சனையும் வராது சார் ஒரு பாட்டு முடியறதுக்கே இவ்வளோ பாட்டு பாடுறேன் நான் ஒரு பாட்டு போகுது சார் பட்ஜெட்டுங்களா சார் சார் பிரச்சனை சூழ்நிலை ஒத்து வரல சார் நான் என் கூட ஃபுல்லாகவே நெருக்கமாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன் என் கூடயே ட்ராவல் பண்ண ஆசைப்பட்றேன் சார் கூட இருந்து ஏன்னா எனக்கு இது லைஃப் சார் எனக்கு எனக்கு வேறு சினிமா தர வேறு சிந்தனையே இல்லை சார் ஏற்கனவே ஒரு படம் நான் ஜெய்சங்கிரே சார் தோற்றுட்டு பல கோடி பணத்தை சினிமாவில் வந்து சார் திருவிக்கா போங்கன்னு ஒரு தோழி படத்தை கொடுத்துருவோம் சார்

இது போல கேள்விக்கு பயம் சொன்னா தண்ணி குடிச்சி தான் வரணும் என்னங்க சார் அதெல்லாம் கிடையாது சார் அவங்களை யாருமே தெரியாது சார் அவங்க யாரும் தெரியாது அவங்களை நான் பார்த்தது கூட இல்லை சார் சார் சைடு என்னோட பார்ட்னர் அவரும் சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து எடுத்த முடிவு சார் என்னோட பார்ட்னரு சார் இந்த படைப்பு வெளில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் சேர்ந்து எடுத்து முடியும் சார் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு பண்ணுறோம் சார் நாங்கள் சார் என்னங்க சார் புரியல சார் எந்த படம் சார் மஞ்சள் வீரன்னா சார் மஞ்சள் வீரன் ஒன்றும் பெரிய ஒன்று லாஸ்லாம் கிடையாது சார் படம் ரிலீஸ் ஆனாதான் சார் ரிசல்ட்டே ஒரு லாஸ்ன்றது இன்னும் ஹீரோஷன் ஒன்றும் வரல ஒன்று லாஸ் கிடையாது ஹீரோ போஷன் தவிர மொத்த பொர்ஷன்லாம் எடுத்துட்டேன் இப்போ யார் ஹீரோவோ அப்படியே இது பண்ணிக்க வேண்டியதுதான்

இந்த ஒரு படம் மட்டும் நடிக்கல தம்பி ஆமா சார் அது எப்படி சார் வந்து உறவு எடுத்து அப்படியே பல படம் சார் கடைசி முடிக்க அன்பு தம்பி தான் டிடி பாசனே என்னைக்கும் தம்பியுடனான உறவு தொடரும் படத்துல பிரிஞ்சிருக்கும் அவ்வளவுதான் நிஜ வாழ்க்கையில தம்பியா தொடரும் அவ்வளவு சார் ஆ சூழ்நிலைகள் வந்து சொல்ல முடியல சார் சில விஷயங்கள் சொல்ல முடியல சார் என்ன சார் பிரஸ் மீட் வைக்கக்கூடிய காரணம் சார்

அந்த விலை பிரகாரம் தான் பண்ணுவோம் சார் நம்ம டிடிஎஃப் வாசல் ஏதாவது அட்வான்ஸ் கன்ஃபார்ம் ஏதாவது கொடுத்துருக்கா அதை கொடுத்தா வாங்கியிருக்கீங்களா வாங்கியிருக்கீங்களா இல்லை சார் தம்பி வந்து பிறந்தமே படம் முடிச்ச பிறகு இந்த படத்தில் வந்து போட்ட காசுலாம் தயாரிப்பாளர் போன பிறகு லாபம் வந்து பிறகு கொடுக்குன்னு சொன்னாப்ல பிறந்தன்பியாக சொன்னாப்ல சார் எது எது சார் அது நம்ம தெரியல நான் ஒரு மஞ்சள் வண்ண பற்றி கேட்குறாரு நீங்கள் கான்சர்ஸ் இங்கே செலுத்துங்க உங்களுக்கு பை சொல்கிறதே நான் தண்ணி குடிச்சிட்டுருக்குறேன் சார் பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலே வெற்றி சார் ஒரே விஷயம் சார் பாசிட்டிவா தைரியமா முன்னாடி கால் எடுத்து வைக்க சார் முதல் முதலீடு பணம் ரெண்டாவது சார் கால எடுத்து வச்சால பாய் ஜெயிச்சிட்டு சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் மீண்டும் உங்களிடம் சொல்லிக் கொள்கின்றேன் இன்னை வெளிச்ச போட்டு காட்டும் நான் வணங்கும் சூரிய பகவான் பத்திரிக்கையாளர்களுக்கு மிக்க நன்றிகள் தேங்க் யூ சார் என்னங்க சார் இல்லை சார் வேற ஒரு ஹீரோ இது பண்ணுறாரு அதான் இன்னொரு பையனை நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் யாரும் வந்துட்டு அக்டோபர் பதினைஞ்சாம் தேதி இதே இடத்துல அந்த கவானையோட இங்க பக்கத்துல வச்சிருந்த பாரு உங்களுடன அறிவிப்பு படுத்துறேன் சார் கண்டிப்பா வரின் ரக்டோபர் 15 मंथலிவரம் படுத்தும் புதிய கவானை இதே இடத்துல நான் அறிவிப்பு சார் மகிழ்ச்சிகள்